கோயம்புத்தூர் ஜூபிடர் கிளப் சார்பில் பாரத அன்னை இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி. லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் three twenty four D Coimbatore Jupiter club சார்பில் அனன்யா குரூப் மற்றும் ஜூபிடர் கிளப் உறுப்பினர் அரிமா ஏ யுவராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை வீரகேரளம் பகுதியில் உள்ள பாரத அன்னை இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் அரிமா எம் வின்சென்ட் தேவராஜ் மற்றும் அரிமா பி கே ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். முன்னதாக பாரத அன்னை இல்லத்தில் உள்ள ஆதரவற்றவர்கள் ஜூபிடர் கிளப் உறுப்பினர் அரிமா யுவராஜ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாடலை பாடி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் பாரத அன்னை இல்லம் நிறுவனர் நிர்மலா மாதாஜி, அரிமா இன்சிட்டி கிளப் தலைவர் அரிமா விஸ்வநாதன், ஜூபிடர் கிளப் அரிமா சந்திரசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அரிமா டி ஜி எஸ் பொன்னம்பலம் செய்திருந்தார்.
கோயம்புத்தூர் ஜூபிட்டர் லயன் சங்கத்தினுடைய உறுப்பினர் யுவராஜ் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் அரிமா சங்கத்தினுடைய பிதாமகன் பொன்னம்பலம் அவருடைய முயற்சியிலே இந்த வீரகேரளத்தில் இருக்கக்கூடிய பாரத அன்னை இல்லத்தில் இருக்கக்கூடிய இன்மேட் அவர்களுக்கு ஒரு மதிய உணவு வழங்கும் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இங்கு நாங்களெல்லாம் வந்திருக்கின்றோம். பொன்னம்பலமுடைய சிறப்பான சேவைக்கு முதலில் என்னுடைய பாராட்டுக்கள். அதே போன்று இந்த பாரத அன்னை இல்லத்தினுடைய நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரி அவர்களும் ஒரு மிகச்சிறந்த சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடியவர்களை அவர்களெல்லாம் அழைத்து வந்து சுமார் எழுபத்தைந்து உறுப்பினர்களை வைத்து இந்த பாரத அன்னை இல்லத்தை நடத்தி அவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தும் வழங்கியதோடு அவர்கள் நோய் நொடியின்றி ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்ற சகோதரி அவர்களுக்கு லயன்ஸ் இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இன்று ஜூபிடர் அரிமா சங்கத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய யுவராஜ் அவர்கள் அனானியா குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய ப்ரொப்ரைட்டர். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஜூபிடர் அரிமா சங்கத்தில் அவருடைய பட்டயத் தலைவர் பொன்னம்பலம் அவர்கள் இங்கு இந்த அன்னை இல்லத்திற்கு மதிய உணவு வழங்குவதற்காக வந்துள்ளோம். இந்த மதிய உணவு வழங்குவதற்காக முன்னாள் ஆளுநர் பெருந்தகை அரிமா வின்சென்ட் வேதராஜ் அவர்களும் நானும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றோம். குறிப்பாக எல்லா இங்கு வருகின்ற ஒவ்வொரு வாரமும் வாரத்தில் எப்படியும் இரண்டு நாள் மூன்று நாட்கள் ஜூபிடர் அரிமா சங்கமோ அல்லது ஏதாவது ஒரு அரிமா சங்கத்தின் மூலமாக பொன்னம்பலம் அவர்கள் இங்கு மதிய உணவிற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவருடைய சேவைகள் மிகவும் பாராட்டத்தக்கது.
வணக்கங்க. நாங்கள் பாரத அன்னை இல்லத்தோட நிர்வாகி பேசுகிறேங்க. என் பேர் நிர்மலா மாதாஜி. இங்கே நம்மளோட ஆசிரமம் இல்லம் எப்படி நடக்குதுன்னா, இந்த Lions club, Rotary club members, இந்த பொன்னம்பலண்ணா இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம ஆசிரமம் வந்துட்டு ஃபுட்டு ரொம்ப அதை கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் அது இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு இருந்தோம். இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் ரொம்ப அடிக்கடி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கிளப்பு மூலிமா எங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எங்கள் மக்களை கவர்மெண்ட்டு பார்க்குதோ பார்க்கலையோ, Lions club, Rotary club members மெயினாக இவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அதுக்கு மெயினும் பொன்னம்பல அண்ணனும் ஒரு காரணம். ஏன்னா அவரோட வயது, உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் அப்படி இருக்கும்போது கூடியும் ஃபோன் மூலிமா தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஃபுட்டு புக் பண்ணி வைக்க கொடுக்குறாரு. அவருக்கு ஆண்டவர் வந்து நீண்ட ஆயுளை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னும் இந்த group members, Lions club, Rotary club எல்லாமும் மேலும் மேலும் நல்ல முறையில் ஆரோக்கியத்தோடு அவங்க நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.